தமிழ்நாட்டில் அம்மா வீட்டில் சண்டே எடுத்த மினி விளாக் இது. சண்டே ஸோ சர்ச்சுக்கு போகலாம் அப்படி சொல்லி தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். இந்த பேரட் க்ரீன் கலரில் ப்ளூ கலர் பார்டர் இந்த பட்டு சாரி தான் கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சாரி வந்து நல்லா சாஃப்ட் தான். என்னால் ப்ளீட் எடுத்து அயன் பண்ணணும் அப்படிலாம் தேவையில்லை. நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் மட்டும் எடுத்து வச்சுட்டு பின் பண்ணிட்டோன்னா போதும். நம்ம சாரி கட்டும்போது ஈஸியாக கட்டிடலாம். ஸோ இப்போ சூப்பராக சாரியும் கட்டிட்டு வந்தாச்சு. சாரி எப்படி இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மந்த்ஸ் முன்னாடியே ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. யாருக்கும் அந்த வீடியோ வேணும் அப்படின்னா அதோட லிங்க் கீழே டேக் பண்ணுறோம். உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய சிம்பிள் மேக்கப் போட்டுட்டு இப்போ சாரி வந்து சில்க் சாரி அப்படிங்கிறனால கொஞ்சம் ஹெவி ஜுவல்லரி போட்டால் நல்லா இருக்கும் சொல்லி இந்த ஹாரம் அண்ட் நெக்லஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இயரிங் கூட கொஞ்சம் பெரிய இயரிங்காக போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த இயரிங் போட்டுட்டு அப்புறம் ஆஸ் யூஷுவல் தலை கட்டுறது, பூ வைக்கிறதுன்னு ரெடி ஆயாச்சு. உங்களுடைய சில்க் சாரி கலெக்ஷன் எல்லாமே ப்ரைஸோட ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வாரத்தில் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.